குரு பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்குறதுக்கு முன்னாடி குரு பகவான் இப்போ ரிஷபராசியில் இருக்கார். இந்த ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மே 14ஆம் தேதி புதன்கிழமை இரவு 1:43க்கு பயிற்சி ஆகிறார். இப்படி பயிற்சியான குரு பகவான் மறுபடியும் அக்டோபர் 18ஆம் தேதி இரவு 7:49க்கு அதிசாரத்தில் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்குள்ளே போகிறார். அதன் பிறகு மறுபடியும் டிசம்பர் 6ஆம் தேதி மாலை 5:42க்கு திரும்ப கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ளேயே வந்துடுறார். ஆக மொத்தம் 2 வீடுகள் மாறி குரு பகவான் வரதுனால இந்த காலகட்டத்தில் குழப்பங்களும் பிரச்சனைகளும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அது நாட்டில் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள். நம்ம ஜாதகத்துக்கு குரு பகவான், நம்ம ராசிக்கு குரு பகவான் எப்படி இருக்கிறார், கோச்சார ரீதியாக எப்படி இருக்கிறார்னு பார்த்துக்கலாம். அப்படியே பார்த்தாலும் இப்போ உங்கள் ராசிக்கு குரு பகவான் கோச்சார ரீதியாக நல்ல இடத்துல இல்லை அப்படின்னாலும், இப்போ மேச ராசிக்கு 3ல் குரு பகவான், தனுசு மகர ராசிக்கு 6ல் குரு பகவான்னு சொல்கிறோம், விருச்சிக ராசிக்கு 8ல் குரு பகவான், இதெல்லாம் கெட்ட இடங்கள்ங்கிறோம். ஆனால் உங்கள் ஜாதக ரீதியாக கிரகங்கள் பலமாக இருந்து நல்ல திசா புத்திகள் ஓடிக்கிட்டு இருந்து குரு பகவானே உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்தால் கூட இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பாதிப்புகளை அது பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. அதனால் இந்த கோச்சார ரீதியாக மாறுற கிரகங்கள் நமக்கு தப்பான இடத்துல உக்காந்துருக்குது, பாதிப்புகள் அதிகமாகும், பிரச்சனைகளும் அதிகமாகும், என்ன பண்ண போகிறோமோ தெரியலையே, ஏற்கனவே பிரச்சனை, இதில் எச்சா பிரச்சனையா அப்படின்லாம் வருத்தப்பட தேவையில்லை. நம்ம ஜாதக ரீதியாக கிரகங்கள் பலமாகவும் திசா புத்திகள் நல்ல நிலையில் இருந்துருச்சுன்னா இதை கண்டு நாம் பயப்படணுங்கிறது இல்லை. இது 100க்கு ஒரு 20% பாதிப்புகளை தான் கொடுக்கும். 80% பாதிப்பு நம்ம ஜாதகம் நம்மளை காப்பாற்றி விட்டுரும். எனவே கோச்சார கிரகங்கள் மாறுறப்போ அதற்குண்டான பலன்களை நம்ம பார்க்குறப்பவும் நம்ம ஜாதகத்தையும் மனசில் வச்சுக்கணும். நம்ம ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டால் இந்த இப்போ ஒரு சிலருக்கு கெட்டு போயிருக்கும்பாங்க, குரு பகவான் கெட்டிருப்பாரும்பாங்க, அவங்களுக்கு எல்லாமே நல்லது நடந்துக்கிட்டு இருக்கும், வளர்ச்சிகளாக இருக்கும், தொழிலில் வளர்ச்சி இருக்கும், குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும், குழந்தை குட்டிகள் அதாவது புத்திரபாக்கி இல்லாமல் இருந்தவங்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகளும் கிடைக்கும். அதனால் எல்லாத்தையுமே நாம் ஜாதகத்தை கம்பேர் பண்ணி தான் கொண்டு போகணுமே தவிர்த்த கோச்சாரத்தினால கிரகங்கள் மாறிடுச்சு அதனால் பெரிய பாதிப்பு இருக்குது. ஜாதகமும் கெட்டு கோச்சாரமும் கெட்டால் பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஜாதகம் ஓரளவுக்கு நமக்கு நல்ல நிலையிலிருந்து கோச்சாரம் கெட்டுச்சுன்னா இது அதை தாங்கி பிடிக்கும். அதனால் கஷ்டம் வரப்போ நமக்கு ஒருத்தர் உதவி செய்ய வராங்களோ உங்களுக்கு அந்த மாதிரி தான். இன்றைக்கி எனக்கு 1000 ரூபா பணம் வேணும், கையில் காசு இல்லை, என்ன பண்ணுறதுன்னா என்னுடைய நண்பர்களோ இல்லை தாய் தகப்பனாரோ இல்லை உறவினர்களோ யாராவது ஒருத்தர் இந்தாப்பா இந்த உன்னுடைய கஷ்டத்துக்கு இதுக்கு உண்டான தொகையை வச்சுக்கோன்னு அந்த 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்கன்னா நான் அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடுவேன்ல உங்களுக்கு. அதே மாதிரி தான் ஜாதக ரீதியாக நமக்கு பாதிப்புகள் அதிகமாக இருந்து கோச்சாரத்துலேயும் கிரகங்கள் கெட்டால் அந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு பண்ணி எப்படி பாதிப்பு இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்ற முயற்சிகளில் இறங்கணும். கடன் வாங்குறதோ வண்டி வாகனங்கள் வாங்குறதோ, நிலபுலங்கள் வாங்குறதோ, மற்றவர்களுக்கு உதவி செய்கிறதோ, ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, வெளிநாடு முயற்சிகளுக்கு, வெளிநாடு போகலாங்கிற முயற்சிகளுக்கு நாம் எடுக்கிற முயற்சிகள் நமக்கு வெற்றியை தரதோ, எதுவாக இருந்தாலும் நம்ம ஜாதகத்தோட பேலன்ஸ் பண்ணி தான் இந்த கோச்சார பலன்களும் நடக்கும். அதனால் கோச்சாரத்தில் கிரகங்கள் கெட்டுருச்சுன்னு பயப்பட தேவையில்லை. மேற்கொண்டு இப்போ நாம் குரு பயிற்சி பலன்களை பார்க்கலாம்.